வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். எர்ணாவூரில் கிராம ஒருங்கிணைப்பு சங்கத்தின் இருபத்தி ஏழாம் ஆண்டு விழா காவல்துறை மற்றும் ஊர் தலைவர்கள் நல் உறவு விழாவாக நடைபெற்றது. வடசென்னை திருவொற்றியூர் தொகுதிக்கு உட்பட்ட எண்ணூர், எர்ணாவூர், திருவொற்றியூர், சடையங்குப்பம் பாட்டை மற்றும் மணலி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அறுபத்தி ஐந்து ஊர் நிர்வாகங்கள் இணைந்த ஜாதி, மதம், இனம், மொழி, அரசியல் சார்பற்ற கிராம ஒருங்கிணைப்பு சங்கத்தின் இருபத்தி ஏழாம் ஆண்டு விழா இன்று இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை எர்ணாவூர் ராமகிருஷ்ணா நகர் பிரதான சாலையில் அமைந்துள்ள எம் வி மஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி காவல்துறை மற்றும் ஊர் தலைவர்கள் நல் உறவு விழாவாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி கிராம ஒருங்கிணைப்பு சங்க தலைவர் வி கே ஏழுமலை தலைமை உரையாற்ற செயல் தலைவர் லயன் எம் ரகுநாதன் வரவேற்புரையாற்றினார். பொதுச் செயலாளர் ஆர் வெங்கடேசன், பொருளாளர் பி வென்சன் ராஜரத்தினம், இணைச் செயலாளர்கள் lion V Thiyagarajan, lion S T Shankar மற்றும் துணை செயலாளர் எம் கோபால் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக சினிமா கானா பாடகர் கானா உலகநாதன், எண்ணூர் சரக காவல் உதவி ஆணையாளர் டி வீரகுமார், நீதிபதி we are Velraj, Ennore காவல் ஆய்வாளர் டி சந்திரமோகன், எண்ணூர் போக்குவரத்து காவல் அதிகாரிகள் ஏ டி சிவகுமார், வியாபாரிகள் சங்க வடக்கு பகுதி நிர்வாகி ரியாஸ், சமூக ஆர்வலர் பள்ளிக்கரணை எல் என் பார்பரா தியாப் அலி, மணலி ராணி, எண்ணூர் அபிராமி கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் அறுபத்தி ஐந்து ஊர் தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் கிராம நிர்வாகிகள் அனைவருக்கும் மரியாதை நிமித்தமாக துண்டு அணிவித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் வருகை தந்த அனைவருக்கும் மதிய விருந்து வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சினிமா கானா பாடகர் கானா உலகநாதன் சினிமா பாடலான வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் என்ற தான் பாடிய திரைப்பட பாடலை பாடினார்.
அந்த அசல பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ ஓ, கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம், மாப்பிள்ளை வாழ வீடு பழக்காடு தானமோ, அந்த மன பொண்ணு விலங்கு மீன் மீஞ்சூரு தானுங்கோ. இந்த திருமணத்தை நடத்தி வைக்க திருகவாறு அண்ணங்கோ, இந்த திருமணத்தை நடத்தி வைக்க திருக்கவாறு அண்ணங்கோ. இந்த மணமகளை வாழ்த்துகின்ற பெரிய மனசை யாருங்கோ, தலைவருக்கு மிக நம்ம நீதி அரசர் தானுங்கோ.
ஆனந்தினுக்கு விலங்கு வீடுல கல்யாணம் அந்த தென்னாக்குடி கூட்டமெல்லாம். நன்றி.
முன்னதாக தலைவர் வி கே ஏழுமலையை பாராட்டும் விதமாக பாடல் ஒன்றை பாடினார்.
அறிஞனாயிரு, கலைஞனாயிரு, ஆயிரம் கோடிக்கு அதிபராயிரு. அறிஞனாயிரு, கலைஞனாயிரு, ஆயிரம் கோடிக்கு அதிபராயிரு. அரசனாயிரு, நாட்டுக்கு அரசனாயிரு, அரசனாயிரு, நாட்டுக்கு அரசனாயிரு. உன் மனைவிக்கு மட்டும் நல்ல புருஷனாயிரு, உன் மனைவிக்கு மட்டும் நல்ல புருஷனாயிரு. கிறிஸ்துவாயிரு, முஸ்லிமாயிரு, இந்துவாயிரு, நீ எப்படி எங்கிருந்தாலும் நல்ல மனிதாபிமானம் உள்ள நல்ல மனுஷனாயிரு. எங்கள் ஐயா ஏழுமலை போல நல்ல உழைப்பாளியாக, நல்ல மனிதாபிமானம் கொண்ட நல்ல மனுஷனாயிரு. ஐயா ஏழுமலை போல நல்ல மனிதாபிமானம் உள்ள நல்ல மனுஷனாயிரு. அதனாலே கிறிஸ்துவுக்கும் அதனாலே சூசைக்கும் சுல்தானுக்கும் சுப்பிரமணியத்திற்கும் ஒரே ஞாயிறு, ஒரே ஞாயிறு. ஞாயிறுனா சூரியன்.
எண்ணூர் காவல் ஆய்வாளர் டி சந்திரமோகன் பேசிய பொழுது கடந்த இருபது வருடங்களில் எண்ணூர் பகுதியில் எந்த விதமான புதிய தொழிற்சாலைகள், நிறுவனங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் பெரிய அளவில் ஏன் உருவாகவில்லை என்பதை வருத்தத்துடன் கேள்வி எழுப்பினார்.
நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். என்னோட லிமிடெட் வந்து ராமகிருஷ்ணா நகர் சேர்ந்து அள்ளிக்கொண்டு பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
நான் இப்ப வந்திருக்கேன். இந்த இருபது வருஷத்துல ஒரு கம்பெனிகள்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நடக்கல, எதுவுமே நடக்கல. ஏன்? தயவு செய்து சிந்திங்க. நான் நீங்க தான் சிந்திக்கணும். அதை நீங்க சிந்திச்சீங்கன்னா தான் உங்களை கீழே கொண்டு போக முடியும். கீழே இருக்கவங்கள லாஸ்ட் இருபது வருஷத்துல புதுசா எண்ணூருக்கு வந்த கம்பெனி எத்தனை? உங்களை சுற்றி திருவொற்றியூர்லயும் அவ்வளவு வருது, மீஞ்சூர்லயும் அவ்வளவு வருது, எண்ணூர்ல எவ்வளவு வருது? இல்ல. புதிதா ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி கல்லூரிகள் எத்தனை? லாஸ்ட் இருபது வருஷத்துல சிந்திங்க. நான் உங்ககிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ஒருவேளை எனக்கு தெரியாம இருந்தா சொல்லுங்க. லாஸ்ட் இருபது வருஷத்துல வந்த நிறுவனங்கள் எத்தனை? லாஸ்ட் இருபது வருஷத்துல வந்த பள்ளிக்கூடங்கள் எத்தனை? கல்லூரிகள் எத்தனை? ஏதாவது ஒரு கல்லூரி இந்த எண்ணூருக்குள்ள உங்களால கொண்டு வர முடியலையா? இவ்வளவு தலைவர், இவ்வளவு சங்கம், இவ்வளவு பேர் இருக்கீங்க, ஏன் கொண்டு வர முடியல? உங்க பிள்ளைங்க எல்லாம் நீங்க என்னைக்காவது காலையில ஒரு நாள், காலையில ஒரே ஒரு நாள் இந்த ஏ சார் பஸ் ஸ்டாண்டே, நேதாஜி நகர் பஸ் ஸ்டாண்டே நின்று பாருங்க. இங்க இருந்து முத்திரப்பு கையில பிடிச்சி எத்தனை பேர் அந்த பஸ்ல தொங்கிட்டு தொங்கா போன வேலைக்கு போறவங்க எத்தனை பேர், அங்க இருந்து பள்ளிக்கூடத்துக்கு போறவங்க எத்தனை பேர், கல்லூரிக்கு போறவங்க எத்தனை பேர்? ஏன் இல்லை? உங்களால ஏன் முடியல? ஒரு பள்ளி ஒரு ஊர் இருந்ததுன்னா அந்த ஊர்ல வெளியூர்காரங்க கொண்டு வந்து என் பிள்ளைங்க படிக்கணும்னு சேர்க்கணும். ஏன் என்ன பேர் எடுத்து வச்சிருக்கீங்க நீங்க? நான் வந்து கேட்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா கஷ்டமா இருக்கும். இதை கேட்காமலே விட்டு அது தீரவே தீராது. இதை நீங்க எல்லாம் சிந்திக்கணும்.
தொடர்ந்து சமூக ஆர்வலர் பார்பாரா தியாப் அலி பேசிய பொழுது கிராம ஒருங்கிணைப்பு சங்கம் பொன்விழா ஆண்டுக்கான வாழ்த்தினார். நீதிபதி we are Velraj பேசிய பொழுது ரவுடிகள் வெளிவர பயப்பட வேண்டும், பொதுமக்கள் பயமின்றி சுதந்திரமாக தைரியமாக நடக்க வேண்டும் மற்றும் கண்ணகி நகர் கபடி வீராங்கனை கார்த்திகாவால் கண்ணகி நகர் பற்றிய பயம் மாறியுள்ளது. அதுபோன்று நமது பகுதியில் திறமையுள்ள ஏழ்மையான குழந்தைகளை நாம் வெளிக்கொண்டு வர பிச்சை கூட எடுக்கலாம், தவறில்லை என்றார்.
விஷயங்கள் வந்து சொன்னாரு. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து உண்மையிலேயே வந்து இன்ஸ்பெக்டர் சார் கிட்ட வந்து நான் நிறைய இன்ஸ்பெக்டர்ஸ் பார்த்துருக்கேன். அவங்க எல்லாம் பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இருக்கிற இடத்துல வந்து கிரைம் இல்லாம இருக்கணும், நான் இருக்கிற இடம் வந்து கிளியரா இருக்கணும், யாரும் தப்பு பண்ணக்கூடாது, நான் வந்து இருக்கும்போது இந்த இடத்த வந்து ரிஃபார்ம் பண்ணிட்டு போகணும்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய அவங்களுடைய தாட்ல வந்து அந்த லா அண்ட் ஆர்டர் ப்ராசஸ், அந்த கிரைம் ப்ராசஸ், கிரைம் எப்படி தடுக்கிறது சம்பந்தமா தான் இருக்கும். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு இன்ஸ்பெக்டரை பார்த்துருக்கேன். அவரு இருக்கிற இடத்துல அவர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு கன்சர்ன், இந்த இடம் வந்து இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு வருத்தப்படுற ஒரு இன்ஸ்பெக்டர் இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். நான் உண்மையிலேயே சார் ரியலி உங்களுடைய இது வந்து நம்ம இதுல என்ன ஃபேக்டர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. இவ்வளவு நாள் வந்து ஏன் காலேஜ் வரல, ஏன் புதுசா ஸ்கூல் வரல அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. இதுக்கான ஏன் வந்து நம்ம இதுக்கான முயற்சிகளை பண்ணல, நிறைய ஃபேக்டரிஸ் வரலன்னா அதுக்கான பிரச்சனைகள் என்ன, அவருடைய கன்சர்ன் வந்து கரெக்டானது, அதுக்கான காரணங்கள் என்னன்றது நம்ம வந்து பார்க்கணும்.
பியூட்டிஃபுல்லா ஒரு வார்த்தை சொன்னார், இந்த கஞ்சான்ற விஷயத்துல எந்த காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது, நம்ம ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. அதுல யார் எந்த தப்பு பண்ணாலும் அது போலீஸ் கிட்ட வந்து அவங்கள ஃப்ரீ ஹேண்ட் உண்டு, அவங்கள அவங்கள வந்து நம்ம போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது அது மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அது மாதிரி நம்ம எந்த விஷயங்களும் செய்யக்கூடாது. ஒரே ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா வந்து ரவுடிங்க வந்து வெளியே வர்றதுக்கு பயப்படணும், மக்கள் வந்து தைரியமா வந்து நடக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் வந்து அந்த சமுதாயம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கண்ணகி நகர்னு ஒரு ஊர் இருந்தது. கண்ணகி நகர்னாலே எல்லாம் பயப்படுவாங்க, கண்ணகி நகர்னாலே பயப்படுவாங்க. கடைசியில பார்த்தா அங்க கார்த்திகான்னு ஒரு பொண்ணு வந்து போய் கபடியில வின் பண்ணிட்டு வந்தது. அந்த ஊரே மாறி போயிடுச்சு, அந்த ஊரே மாறி போயிடுச்சு. நம்ம உலகநாதன் நம்ம இதுல வேசார்கோடியில வந்து இருந்து வந்தாரு. அவரு பாட்டு பாடும்போது அந்த பாட்டு கேட்டவொடனே உலகத்துக்கே வந்து இவரு நம்ம உலகநாதன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு, கானா பாட்டுன்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு பாட்டுல ஒரு நடிகையும் நடிகனும் பாடினாங்கன்னா எல்லாரும் நடிகை தான் பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாம இந்த பாட்டு பாடும்போது தான் வந்து மாளவிகாவோட வந்து பல பலன்னு எல்லாம் இவரு தான் பார்ப்பாங்க, மாளவிகாவோட அவங்க தான் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஆளுங்களெல்லாம் நம்ம வந்து வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வந்துட்டு எனக்கு இருக்கிற ஒரே ஆசைகள், எனக்கு நிறைய விஷயங்கள் என்னன்னா வந்து ஏழை பிள்ளைங்க நல்ல திறமை இருக்கும், படிக்க முடியாம இருக்கும், நல்ல ஸ்போர்ட்ஸ்ல நல்லா வருவாங்க, அவங்களால வந்து அவங்களோட திறமையை வெளியே கொண்டு வர்றதுக்கு வந்து வசதி இல்லாம இருக்கும். இந்த பசங்களெல்லாம் நீங்க எல்லாம் உங்களோட கிராமத்துல சுனாமி குவார்டர்ஸ்லயே நம்ம இதுல இதுல விஜய் டிவி சிங்கர்ல எல்லாம் வந்து பாடுற பசங்கள்லாம் அங்கேயே இருக்காங்க. அதே மாதிரி நிறைய நம்ம நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நான் இந்தியாவுடைய அண்டர் பிப்டீன் கிரிக்கெட் டீமுடைய கேப்டன் நந்தனா ஸ்ரீதரன்றவங்க அவங்க இங்கதான் இருக்காங்க, திருவொற்றியூர்ல ஒத்தவாடை ஸ்ட்ரீட்ல தான் இருக்காங்க. இதெல்லாம் நம்ம யாருக்கும் தெரியாது. இந்த பிள்ளைகளெல்லாம் நம்ம எல்லாரையும் கொஞ்சம் வெளியே கொண்டு வரணும், வெளியே கொண்டு வரணும், முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணணும். இல்லைன்னா ஒரு நிறைய பேர்கிட்ட கேளுங்க. இதெல்லாம் வந்து என்ன கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயலும் கற்கை நன்றின்ற மாதிரி இந்த பிள்ளை இந்த பிள்ளைகள்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்ம பிச்சை கூட எடுக்கலாம். நம்ம ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. நம்ம இதுல ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. நாலு பேர்கிட்ட கேட்டு இந்த பிள்ளைங்களெல்லாம் நல்லா கொண்டு வரலாம்.
எண்ணூர் சரக காவல் உதவி ஆணையாளர் டி வீரக்குமார் பேசும் பொழுது, கண்ணகி நகர் கபடி வீராங்கனை கார்த்திகாவை வீட்டிலிருந்து வெளிப்படுத்தி காட்டியது நான் தான் என கூறினார். மேலும் கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டில் குற்றங்கள் மிக குறைந்துள்ளது என தெரிவித்தார். மேலும் குற்றங்கள் ஏற்படாமல் இருக்க ஒவ்வொரு தாய் தந்தையரும் தனது மகன் மகள்களுடன் இரவு உணவை வீட்டில் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட அறிவுறுத்தினார். மேலும் இதையே ஊர் நிர்வாகம் அவரவர் பகுதியில் செயல்படுத்த வேண்டுகோள் விடுத்தார்.
ஊர்ல ஏதாவது வேலை பார்க்குறேன்னா அது வரைக்கும் என்னோட ஊர் அது. அப்புறம் சார் பேசும்போது இன்னொன்று சொன்னாங்க, கார்த்திகா, கண்ணகி நகர் கார்த்திகா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த கண்ணகி நகர் கார்த்திகாவை இந்த உலகத்துக்கு முத கொண்டு வந்து காட்டுது இன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்கள முத வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்தது நானும்.
அன்னைக்கு சின்ன பொண்ணு, ஏழாம் கிளாஸ் படிச்ச பொண்ணு, முத வந்து ஹெச்சிஎல் ஃபவுண்டேஷன் மூலமா எங்க போலீஸ் பாய்ஸ் கிளப் எங்க போலீஸ் பாய்ஸ் கிளப் தான் முத கொண்டு வந்துச்சு வெளியே. அந்த Kannagi Nagar police boys club is very strong in Chennai city. Regarding the sports, ஸ்போர்ட்ஸ்ல வந்து கண்ணகி நகர் பாய்ஸ் கிளப் வந்து நிறைய ஸ்ட்ராங்கான ஒரு டீம் அது. அப்போ முத முத நாங்கள் இருக்கும்போது ஹெச்சிஎல்லோட சப்போர்ட்டில் முத ஸ்போர்ட்ஸுக்காக டீம் செலக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பண்ணும் பொழுது ஆல்ரெடி கபடி டீம் வந்து எங்கிட்ட இருக்குது. அந்த பொண்ணு புதுசாக வந்து நிற்கிது. நின்றுக்கிட்டு இருக்கப்ப ரொம்ப சின்ன பொண்ணா இருக்குது. அப்ப என்னம்மா நீ நிற்கிற, அங்கிட்டு போய் நிற்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீ என்ன விளையாட போறேன்னு கேட்குற. அப்ப அந்த பொண்ணு சொல்லிச்சு கபடி விளையாட போறேன் அப்படின்னு. ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கியே, கபடி இருந்தா அடிபட்டுற போதுமா, அப்புறம் போய் இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு விளையாடவா அப்படின்னுச்சு. அப்ப சொன்ன வார்த்தை, நான் விளையாடுவேன் அப்படின்னுச்சு. ஸோ அந்த பொண்ணோட கான்பிடன்ட், அந்த தன்னம்பிக்கை, என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதுக்கான சூழ்நிலை எல்லாம் உண்டாக்கி கொடுத்தாங்க. உங்களது முன்னாள் கலெக்டர் திரு ஆல்பின் ஜான் அவர்கள் இருந்தார். நம்ம திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் இருந்தாங்க. அவங்க அப்போ வந்து R D C north sorry R D C south நம்ம சென்னை கார்பரேஷன்ல எனக்கு ரொம்ப நெருங்கியமா அதிகாரி. அவங்க கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, எங்க காவல் நிலையத்துக்கு, அந்த கண்ணகி நகர் காவல் நிலையத்துக்கு எழுத்தாப்புல நியர்லி ஒரு மூணு ஏக்கர் இடம், அந்த இடம் அந்த இடம் இருக்குது. நான் சொன்ன ஒரே வார்த்தையில ஒரே வாரத்துல ஐம்பத்தொன்பது லட்சம் ரூபாய் சாங்ஷன் பண்ணாங்க. பண்ணிட்டு அதுக்கு காம்பவுண்ட் வால் போட்டு அன்னெசரியான என்க்ரோச்மெண்ட் அதை ரிமூவ் பண்ணி அப்புறம் லைட்டிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து விடிய காலம் நாலு மணிக்கு அங்க உள்ள அங்க உள்ள அந்த பசங்க விளையாட வந்து வருவாங்க. விடிய காலம் நாலு மணிக்கு. இது நான் எப்படி பார்த்தேன்னா, நான் நைட் டியூட்டி இருக்கிறப்ப பாக்குறது. அவ்வளோ ஒரு சின்சியரான பிள்ளைங்கெல்லாம் அந்த ஊர்ல இருந்துச்சு. இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்குது. காவல் நிலையம் எண்ணூறுனாலே பொதுவா காவல்துறையில வந்து ஒரு ஐயோ எண்ணூறா டஃப் ரேஞ்சு பிரச்சனை அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அது இருக்கையிலே வந்து நான் வேலை பார்த்த ஏரியால வந்து ரொம்ப ரொம்ப இலகுவா ரொம்ப ஃப்ரீயா ஒர்க் பண்றேன் அப்படின்னா எங்க டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம். இப்ப இருக்கிற என்னோட டீம். போன வருஷம் நம்ம நம்ம எண்ணூர்ல ரிப்போர்ட் ஆன கேஸ்ல பெரிய கேஸ் வந்து மர்டர் கேஸ். அது வந்து மொத மொத்தம் எட்டு கேஸ், எட்டு மர்டர் கேஸ். அதுக்கு முந்தி பதினெட்டு, பதினேழு, பதினஞ்சு இதெல்லாம் இருந்திருக்கு. போன வருஷத்துல நாங்க வந்துட்டோம் ஒன்பது கேஸ். இந்த வருஷம் வந்து மூணு கேஸ். இந்த வருஷம் மூணு கேஸ். எவ்வளவு? இந்த மூணு கேஸுமே எல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன இதுல இந்த குடும்ப பிரச்சனை தள்ளி விட்டது இந்த மாதிரி. அப்புறம் இன்னொன்னு சொல்லிடுறேன், ரவுடிக்கு நாங்க எப்பவுமே சிம்ம சொப்பனம் தான்.
நிகழ்ச்சியினை பட்டிமன்ற நடுவர் தமிழ் நஞ்சன் குட்டி குட்டி சிறுகதைகள் கூறி தொகுத்து வழங்கினார்.
உடனே அந்த கூட்டம் அந்த தண்டனை பெற்ற அந்த ஆள் சிரிக்கிறான். நீதிபதி கோபம் வந்துருச்சு. ஏயா உன் பாதி சம்பளத்துல உன் பொண்டாட்டி தரணும்னு சிரிக்கிறீங்க? ஆமா சார், முப்பத்தி ரெண்டு வருஷமா முழு சம்பளத்தை அவ தான் வச்சிருந்தா, அடுத்த மாசம் தான் பாதி சம்பளம் கொடுத்துருக்கீங்களே, நீங்க புண்ணியம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா. அது மாதிரி சில விஷயங்களை நாங்க பண்ணி நல்லா கவனிங்க. அந்த மாதிரி குதிரை யாராவது வண்டியை பயன்படுத்துனாங்கன்னா அவங்களுக்கு மரண தண்டனை. லண்டன்ல ஒரு ஆள் என்ன பண்ணிருக்காரு, அதே மாதிரி குதிரை வண்டியை ரெடி பண்ணி அதே மாதிரி ரேக்ல ஓட்டுறோம். அவனுக்கு அதே டை, அதே பேட்டரி, அதே தொப்பி, அதே சாட்டை, அதே ஏழு குதிரை, அதே அந்த டிராக்ல போடுற அச்சாடி எல்லாம் போட்டு ஓட்டிட்டான். கேஸ் போட்டு உள்ள பிடிச்சி போட்டாச்சு. எந்த வக்கீலும் வாதாட மாட்டான். ஏன் தெரியுமா? ராணிக்கு எதிராக அந்த டிராக்ல ஓட்டினா மரண தண்டனை தான். அப்போ ஒரு வக்கீல், நான் வாதாடி ஒண்ணு ஜெயிக்க வைக்கிறேன், எனக்கு என்ன கொடுப்பேன்னு கேட்டிருக்காரு. என்னை ஜெயிக்க வைக்கிற மாதிரி தெரியல, நான் மரண தண்டனை ராஜ குற்றவாளி, நான் காப்பாத்துறேன் உன்னை, எனக்கு என்ன பரிசு தருவேன்னு கேட்டாரு. நீ ஜெய், நான் வித்தவுட் செக் தரேன், நீ என்ன வேணா பணம் எடுத்துக்கிட்டாரு. அதே போல அந்த கோர்ட்ல வாதாடுறாரு. நீதிபதியை பார்த்து கேட்கிறாரு, சார் அந்த ஓட்டுற குதிரை ஒண்ணுதான், ஏழு குதிரை, டிராக்லா வண்டி, வண்டிக்காரன், ஓட்டக்காரன், வக்கீலான, அச்சாணி கிச்சாணி, நான் கொஞ்சம் ஸ்பீடா சொல்றேன், எல்லாம் சரிதான், ஆனால் இந்த குதிரை வண்டிக்கு அந்த குதிரை வண்டிக்கு ஒரு வேற்றுமை இருக்குன்னாரு. நீதிபதி கேட்டார், என்ன வேற்றுமை இருக்கு? எல்லாம் ஒரே மாதிரி ரெண்டு நிக்க வச்சிருக்காங்க, ஒரே மாதிரி தான் இருக்காரு. ராணி போகின்ற அந்த குதிரை வண்டியில இருக்கக்கூடிய ஏழு குதிரைகளில் ஐந்து ஆண் குதிரைகள், ரெண்டு பெண் குதிரைகள். இவர் ஓட்டுற வண்டியில ஏழுமே ஆண் குதிரைகள். அந்த வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் வேறுபாடு இருக்குன்னாரு. நீதிபதி வழக்கை விடுதலை பண்ணாரு. அந்த வழக்காடினவர் தான் பாகிஸ்தானுடைய முன்னாள் அதிபர் முகமது அலி ஜின்னா.